நானும் அதை தேடிட்டு தான் இருந்தேன், கிடைக்கவே இல்லை.
ആ, ഞാനതാ ഉപയോഗിക്കാറ്.
അന്ന ഫംഗ്ഷൻ അപ്പോ എല്ലാവർക്കും കൊടുത്തില്ല മേമ? എല്ലാ ഷെയറിങ് പോയില്ല, ആ സമയത്തിൽ കൊടുത്തോ?
അതിന് ചട്ടുകം എന്തിനാ കൊടുക്കണം?
ആ ആ.
என்னோடய மலையாளம் அப்படி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. காலையில் டிஃபன் என்னோடது பொங்கல் சாம்பார் நான் தான் செஞ்சேன். கரண்டியை காணோம், அதை தான் எல்லோரும் தேடிட்டு இருந்தாங்க. இது இளநீர் தண்ணி எங்கள் மாமியார் வீட்டிலேருந்து வந்திருக்கு. அது ஒரு பெரிய டேசாவில் கொடுத்தாங்க. எல்லோரும் குடிச்சிட்டு கொஞ்சமாக இருக்குது. காலையில் வடை கண்டிப்பாக வடை இருக்கும். ஏன்னா இப்போ எல்லோரும் இருக்காங்க இல்லையா, வடை இல்லைன்னா தான் என்னது வடை இல்லையா அப்படின்னு ஆச்சரியப்படணும். கண்டிப்பாக வடை இருக்கும், டீ இருக்குது, பொங்கல், சாம்பார், சட்னி.
தேங்காய் இது உங்கள் பெரியம்மா வீட்டுதா?
பிச்சி நடிக்குது வெயில், ஐயோ தாங்கலை. இது எங்கள் மாமியார் வீட்டு தேங்காய் போல் இருக்குது. வேறையாக இருந்ததுனால இதை கவனிக்கலை. எப்போ எடுத்துகிட்டு வந்து போட்டு போனாங்கன்னுட்டு. நிறையா மாங்காய் கிடச்சிருக்கு இந்த வாட்டி. எல்லோரும் துவையலுக்கு தான் எடுக்கிறாங்க. சம்மந்தி சம்மந்தி. என் மச்சி மலையாளம் நியூஸ் கேட்குறாப்புல. தொடப்பத்துக்கு எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ தான் 12:30 ஆக போகுது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அசம்பிளி ஸ்டார்ட் ஆகிரும். ஒரு மீட்டிங் போடுவாங்க. இது கிராமம் இல்லையா, காலையில் மதியம் சாயங்காலம்னுட்டு மூணு வேளையுமே மீட்டிங் போடுவாங்க. மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யாரையாவது ஒருத்தரை டேமேஜ் பண்ணுவாங்க. இவங்க அப்படி பண்ணிட்டாங்க, அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, அப்படியா இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளேயே இந்த அரசியல் நடக்கும். அடிச்சுப்பாங்க, ஆனால் உடனே ஒன்று சேர்ந்துருவாங்க. എന്താ ചെയ്യുന്നുണ്ട്? കറി വിൽക്കാനാ? ചക്കക്കുരു മാങ്ങ. ആ, செம்மையாக இருக்குல்ல. சடனாக வந்தாங்க, டக்குன்னு இங்கேருந்து ஒன்று பார்த்தாங்க, பொசுக்குன்னு ஒன்று பிடுங்குனாங்க. போகிறாங்க சக்கக்குரு மாங்காய் வைக்கிறேன்னுட்டு. குருவாயூரில் வாங்கின அப்பளம்.
മേമയ്ക്ക് ഇഷ്ടപ്പെട്ടോ പപ്പടം?
കനുണ്ടാവും പപ്പടം.
കനമുണ്ടോ?
ഇത് കനമില്ല.
ആ, എത്ര വാങ്ങി മേമ മാത്രം?
ഞാൻ മൂന്നെണ്ണം വാങ്ങി.
ആ, സന്ധ്യ
രണ്ടെണ്ണം. ഒന്ന് ഞാനും ഒന്ന് അയ്യനും.
ആ, അപ്പം മേമമാർ?
മേമയ്ക്കൊന്ന് വാങ്ങി.
ആ.
പിന്നെ പറയാൻ എന്താ, രണ്ടുപേർക്കും വാങ്ങി.
ആ, അപ്പം അമ്മയും വാങ്ങിയില്ല?
അമ്മയ്ക്ക് വാങ്ങിയില്ല, ഇവിടുത്തെ വാങ്ങി. അമ്മ അവർക്ക് വാങ്ങി.
ആ.
അമ്മ അങ്ങോട്ട് നിങ്ങൾക്കൊന്നുമില്ല ഒരു പാക്കറ്റ്.
ആ.
പ്രജിയേട്ടന് ഇഷ്ടമില്ലാത്ത ഗുരുവായൂർ പപ്പടം.
ആ, എന്താണെന്നറിയില്ല, അവർ ഇഷ്ടമില്ലെന്ന് പറഞ്ഞു.
നിങ്ങളെ ശുദ്ധി കണ്ടില്ല കാച്ചിക്കോളും. വലിയ ഗുണമില്ല.
நல்லா வயிற்று இல்லைன்னு சொல்கிறாங்க. பப்படம் கறி வச்சாச்சு.
எங்கள் கூட எங்கள் மச்சனனும் வராங்க சென்னைக்கு. சென்னைக்கான ஏற்பாடு நடக்குது.
കഴിഞ്ഞോ കൂട്ടാ? ആ.
വറുത്തരണം.
വറുത്തൽ.
കടുക്.
ആ, കടുക് മുളക്. சாப்பாடு ஆயிடுச்சு இல்லையான்னு பார்க்கலாம் வாங்க.
ചോറ് നോക്കാം ആയോന്ന്.
ஆ, எங்கள் பாஷெல்லாம் நல்லா தாங்க இருக்குது. அரி வறுக்கணும். ஸ்பெஷலி இந்த கரண்டி. சென்னையில் மட்டும் கீழே வீடு மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
കഴിഞ്ഞു.
ആ, വെന്തണം മേമ, നല്ലോണം വെന്തണം, കുഴപ്പമില്ല. சாப்பாடு குட்டிங்களுக்கு பிசைஞ்சு கொடுக்க கரெக்டாக இருக்கும். நல்லா வெந்தால் தான். இது கொஞ்சம் குண்டு குண்டாக இருக்கு அரிசி. ஆல்ரெடி இப்போ மட்டரி வந்து செஞ்சாச்சு.
മട്ടരിക്കല്ല.
பொன்னரியோ?
പൊന്നരിയല്ല.
റേഷൻ അരിയോ? ആ, ഇവിടുത്തെ റേഷൻ അരിയല്ലേ? ആ, ആയിക്കോട്ടെ.
മട്ടരി ഇപ്പൊ ഇല്ല, അവിടെ ഇല്ല.
എവിടെയും കിട്ടില്ല?
ഏയ്.
ഏയ്, ചെന്നൈയിൽ കിട്ടുന്നുണ്ട് മേമ. ഒരു കിലോ 56 രൂപ.
ഇവിടെ 55.
ആ, 56. ആ.
കടയിലുണ്ട് 55 രൂപ.
ആ, ഞാൻ അരി വാങ്ങാൻ പോകുമ്പോൾ നോക്കി, 56.
നിങ്ങൾക്കാരെ മട്ടരിയും കിട്ടാറല്ലോ.
ആ, ഗ്യാസിൽ എങ്ങനെ വെക്കാം?
ഏ, അത് വയ്ക്കാൻ പറ്റില്ല. പപ്പടത്തിലേക്ക് വെച്ചാ.
ഉം.
ம், அவ்வளோதான். இது கவரில் போட்டுட்டாங்க. நீ ஒன்று வாஷிங் மிஷின் ஆஃப் ஆக்கிட்டு வரட்டே. ஆ,
குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கேரளா டிஷ்ஷு மாமியார் தான் பண்ணாங்க, சித்தி. மாங்காய் முருங்கைக்காலாம் போட்டு வச்சுட்டாங்க.
இப்போ மதியம் என்ன செய்கிறாங்களோ அதுதான் மேக்ஸிமம் நைட்டுக்கும் இருக்கும். உப்பேரி பண்ணலை. ரீசன் என்னென்னா நேற்று கூட்டம் நேற்று இது இருக்குது வீட்டில், அதனால்.
இது வந்து எங்கள் மாமியார் வீட்டிலேருந்து வந்திருக்கு. இப்போ தான் பாப்பா வந்து கொடுத்துட்டு போனான். எங்கள் மூத்தார் வாங்கிட்டு வந்தாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் கொடுத்துட்டு போனாங்க பப்படம். இது ஏதாவது மீன் பேர் தெரியல, ஆனால் நல்ல மீனாக தான் இருக்கும், கறி மீனாக இருக்கும். மணி 3:10 ஆகுதுங்களா.
கொஞ்ச நேரத்தில் எங்கள் மாமியார் மூத்தாரெல்லாம் வந்துட்டாங்க. வெயில் போயிடுச்சுங்களா, அதனால் தேங்காய் எடுக்கிறாங்க. மாமியார் வந்துட்டாங்களா, அதனால் நான் அடுப்பில் பால் வச்சுட்டு தான் இங்கே வந்திருக்கேன். டீ போடுறேன், டீ மஸ்ட்டு.
எத்தனை கிலோ தேங்காய் வரும் அது?
தெரியல, ஒரு 10 கிலோக்கு மேலே.
எண்ணெயா?
எண்ணெய்.
ம். எத்தனை மாதத்துக்கு ஒரு வாட்டி எடுக்கிறீங்க நீங்கள்?
எத்தனை மாதத்துக்கா?
ஆ.
என்னைக்கு தான் ஆச்சு.
என்னைக்கு ஆச்சு?
இந்த வாட்டி.
போன வாட்டி நாங்கள் வரும்போது கூட அவன் இன்னொருத்தானா
காரி போச்சு நல்லா.
இங்கெல்லாம் எண்ணெய் வந்துட்டு ஏன் தேங்காய் எண்ணெயில் சமைக்கிறாங்கன்னு இப்போ தான் புரிஞ்சுது. ஏன்னா மாதம் மாதம் 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி, போன மாதம் 20 லிட்டர் எடுத்தாங்க எங்கள் மாமியார் வீட்டில். இந்த மாதமும் தோ தேங்காய் போட்டிருக்காங்க. கொடுத்து வச்சவங்க. நான் இப்போ தான் வரேன்டா. ஐ மீன் இந்த மிட்டெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, முன்னாடி இருக்கிற தென்னையை பெருக்கிட்டு வரேங்க. ஆளுக்கு ஒரு வேலை, எல்லாருமே பிஸி ஆயிடுவோம். ஈவினிங் டைமில் பகிர்ந்துப்போம். அந்த வேலையை இப்போ தான் பார்த்துட்டு வந்தேன். சித்தி வந்துட்டு ஆப்பத்துக்கு மாவு அரைக்கிறாங்க. இன்றைக்கி போட்டுட்டாங்க மதியமே. நாளைக்கு வீட்டில் ஆப்பம் வித் பட்டாணி கறி, இல்லைன்னா ஏதாவது முட்டை கறி இருக்கும். சாப்பாடு, தேங்காய் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி அரைப்பாங்க சித்தி.
வேணாம்.
இது காலையில எங்க கொண்டு வந்து வச்சாங்களா? அருமை எந்துக்கலையா?
ம்.
எங்கள் மூத்தார் வந்துட்டு பிஸ்கெட் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன ஆயிடுச்சுன்னா கீழே போட்டுட்டாங்களாம், அப்படியே உடஞ்சி போச்சு, தூள் தூளாக ஆகிப்போச்சு. அதை எடுத்து அப்படியே மேலே வச்சுட்டு போயிட்டாங்க. நாங்கள் அதை பார்க்கும்போது தூள் தூளாக இருக்குது, ஓல்டு ஸ்டாக்கை நினச்சிட்டோம். அப்புறம் எங்கள் மாமியார் சொன்னாங்க, இல்லை அது இவங்க தான் கொண்டு வந்தது, கீழே போட்டு உடஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பையன் அதை பார்த்துட்டு எனக்கு வேணும்னு அடம்பிடிச்சு வாங்கிட்டு போகிறாரு. அந்த பிஸ்கெட்டை தான் எங்கள் மாமியார் கட்டி மேலே வைக்கிறாங்க.
தெரியுதுங்களா?
எடுத்த தேங்காவை கோணியில் போட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாங்க. ஏன்னா இன்னொரு நாள் கூட அதை காய வைப்பாங்க. அதனால தான் இங்கே கொண்டாந்து வைக்கிறாங்க. லாஸ்ட் டேனா வீட்டுக்கு கொண்டு போயிடுவாங்க. ஈவினிங் டைம் இப்படி தான் இருக்கும். இதோட சில்லற வேலைங்க இருக்கும் இல்லைங்களா? இந்த விறகு எடுக்கிறது அந்த மாதிரி இந்த மாதிரி தான் கிராமத்தில் வேலை இருக்கும். இங்கே சமைக்கிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க. அது ஷாப்லலாம் வாங்குறது கிடையாது, வீட்லேயே நம்ம ரெடி பண்ணிக்கிறது தான்.
ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங் பாருங்கள். எங்கள் மூத்தார் ஒய்ஃபை வந்து ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது, மூத்தாருக்கு கோவம் வரும். எங்கள் மாமியார் கூட சண்டைக்கே போவார். அந்த அளவுக்கு ஒய்ஃப் மேலே லவ் அவருக்கு. ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது. எங்கள் மாமியார் சொல்லுவாங்க, அவன் பொண்டாட்டியை சொன்னால் அவன் வந்துடுவான் அப்படின்னுவாங்க எங்கள் மாமியார்.
அம்மா பிள்ளையும் பாருங்கள். இந்த சைடு வந்துட்டு ஒய்ஃப் போகிறாங்களா, அதை தான் எங்கள் மூத்தார் அங்கே நின்று பார்க்குறாரு. என் பையனை கூப்பிட்றாங்க அவங்க வீட்டுக்கு. பட் என் பையன் போகலை. அவர் போக மாட்டாங்க. ஆனால் இப்போ என்னவோ போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, இப்படி தான் வந்து பையனை கூப்பிட்டு கூப்பிட்டு கடைசியில் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. பையன் அந்த வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனால் எனக்கு அதில் கொஞ்சம் வேணான்னு தோணுது. ஆனால் பையன் போகும்போது ஓகே அவரோட இஷ்டம் போகட்டும்னு விட்டுட்டேன் நான்.
ஒரு வழியாக இன்னைக்கான பொழுது முடிஞ்சிருச்சு, பொழுது சாஞ்சிருச்சு. ஸோ நாளைக்கு உண்மையிலே நல்லபடியாக முடிஞ்சிச்சு. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் சண்டை சச்சரவு இல்லாமல் போனாவே ஹாப்பி தான் எனக்கு. சூப்பராகவே முடிஞ்சிச்சு. கிராமத்தில் சூப்பராக மாமியார் உட்காந்துருக்காங்க. எனிவேஸ் பாய்.